நீதிலே செல்வ திருப்பெருந்துறையில் நிறை மலர்குருந்தம் மேவிய ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தாய் அகன்று பேரன்பு அருளாயே. நினைத்த காரியம் அனுகூலமே ஆகுக பெருமானே, அடியவர் செய்யவையவே உணர்வோர் வருவித்தருள் பெருமானே. அப்படியே சொல்றதை எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. சர்வலோக ஏக நாயகனாக விளங்குகின்ற பரம்பொருள் திருவருள் ஆணையின் வண்ணம், அகத்திய பெருமானின் அருளின் வண்ணம், சிவபுராண கூட்டு பிரார்த்தனையின் போது
சிவபெருமானின் கூட்ட பிரார்த்தனையின் போது நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக. ஓம் ஆதிபராசக்தி அம்பிகையே,
ஓம் ஆதிபராசக்தி அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கு பூஜையிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி இந்த ஊருக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கு பூஜையிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி இந்த ஊருக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக. சர்வலோக ஏக நாயகனாக விளங்குகின்ற
சர்வ யுக நாயனாக விளங்குகின்ற
பரம்பொருள் திருவருள் ஆணையின் வண்ணம்,
பரம்பொருள் திருவன் ஆணையின் வண்ணம்,
அகத்திய பெருமானின் அருளின் வண்ணம்,
அகத்திய பெருமான் அருளிய வண்ணம், சிவபுராண கூட்ட பிரார்த்தனையின் போது விளக்கு வழிபாட்டின் போது நாங்கள் எடுத்துக்கொண்ட அனைத்து வேலைகளிலும் உலகிற்கு உள்ள மழை வளமும் செல்வ வளமும்
சிவபுராண கூட்டு பிரார்த்தனையின் போது விளக்கு வழிபாட்டின் போது நாங்கள் எடுத்துக்கொண்ட அனைத்து வேலைகளிலும் இந்த உலகிற்கு உள்ள மழை வளமும் செல்வ வளமும் இடர்கள் எதுவும் வராமல் இருப்பதற்காக
இடர்கள் எதுவும் வராமல் இருக்க அகத்திய பெருமானே திருவடிகளை வணங்கி
அகத்திய பெருமானை திருவடிகளை வணங்கி மெய் மொழி மனங்களினால்
மெய் மொழி மணல்களால் வணங்கி
வணங்கி பிரார்த்தனை செய்கின்றோம்.
பிரார்த்தனை செய்கின்றோம்.
ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
ஆனை கல்வாய் போற்றி போற்றி
அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி
போற்றி.
எல்லாம் மனதார வேண்டிக்கங்க. உலகில நிறைவுகள் உண்டாகுது. ஆதலால் அகத்திய பெருமான் உணர்த்தி தான் அந்த வழிபாடு பண்றோம். அதற்காக அகத்தியரை மனதார வேண்டிக்கங்க. எந்த ஒரு உயிருக்கும் இடர்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கங்க. கற்பூர ஆரத்தி.
இங்கே வச்சிருவேன்.
நம பார்வதி
ஹர ஹர மகாதேவா.
ஜோதி கருணை உருவமாகி அற்புத கோல சிரத்தின் மேலான் சிற்பரயோ வாழும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்கூடல் நடந்த இன்ற பூங்கழல் போற்றி போற்றி.
அப்படியே உட்கார்ந்து இடத்துல எல்லாரும்
வாங்க.
சங்கநாதம் யார் பண்ணுவோம்? சங்கநாதம்.
தர்மம் செய்வேன், தர்மம் செய்வேன், தர்மம் செய்வேன். அனைத்திடத்திலும் பின் அன்பாக, அதாவது அனைவரிடத்திலும் அன்பாக பழகுவேன். போட்டி பொறாமைகள் நீக்குவேன். அனைத்தும் எந்தனுக்கே சொந்தம் என்று பின் உயிர் பலியும் விடமாட்டேன். பிற உயிர்களையும் கொல்ல மாட்டேன். அப்படி கொன்றாலும் நிச்சயமாய் அதை யான் தடுப்பேன். அவை மட்டும் இல்லாமல் தான் மட்டும் வாழ வேண்டும்.
பண்ணி நின்ற பணுவலகத்தியும் பண்ணி நின்ற பணுவலகத்தியும் உன்னி நின்று ஒருத்தும் சுகத்தவள்.
நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் மிகை மலர்குருந்த மேவிய ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தாய் அகன்று பேரன்பு அருளாயே. நினைத்த காரியம் அனுகூலமே ஆகுக பெருமானே. அடியவர் இச்சையவையவே உணர்வோ வருவித்தருள் பெருமானே. அப்படியே சொல்றதை எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. சர்வலோக ஏக நாயகனாக விளங்குகின்ற பரம்பொருள் திருவருள் ஆணையின் வண்ணம், அகத்திய பெருமானின் அருளின் வண்ணம், சிவபுராண கூட்டு பிரார்த்தனையின் போது
சிவபெருமானின் கூட்ட பிரார்த்தனையின் போது நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக. ஓம் ஆதிபராசக்தி அம்பிகையே,
ஓம் ஆதிபராசக்தி அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கு பூஜையிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி இந்த ஊருக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கு பூஜையிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி இந்த ஊருக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக. சர்வலோக ஏக நாயகனாக விளங்குகின்ற
சர்வ நாயனாக விளங்குகின்ற
பரம்பொருள் திருவருள் ஆணையின் வண்ணம்,
பரம்பொருள் திருவண்ணி ஆணையின் வண்ணம்,
அகத்திய பெருமானின் அருளின் வண்ணம்,
அகத்திய பெருமான் அருளிய வண்ணம் சிவபுராண கூட்ட பிரார்த்தனையின் போது விளக்கு வழிபாட்டின் போது நாங்கள் எடுத்துக்கொண்ட அனைத்து வேலைகளிலும் உலகிற்கு உள்ள மழை வளமும் செல்வ வளமும்
சிவபுராண கூட்டு பிரார்த்தனையின் போது விளக்கு வழிபாட்டின் போது நாங்கள் எடுத்துக்கொண்ட அனைத்து வேலைகளிலும் இந்த உலகிற்கு உள்ள மழை வளமும் செல்வ வளமும் இடர்கள் எதுவும் வராமல் இருப்பதற்காக
இடர்கள் எதுவும் வராமல் இருக்க அகத்திய பெருமானே திருவடிகளை வணங்கி
அகத்திய பெருமானை திருவடிகளை வணங்கி மெய் மொழி மனங்களினால் வணங்கி பிரார்த்தனை செய்கின்றோம்.
மெய் மொழி மணல்களால் வணங்கி பிரார்த்தனை செய்கின்றோம்.
ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
யானாய் மனிதத்திரளே போற்றி,
ஆனை கல்வாய் போற்றி போற்றி
அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி
போற்றி.
எல்லாம் மனதார வேண்டிக்கங்க. உலகில நிறைவுகள் உண்டாகுது. ஆதலால் அகத்திய பெருமான் உணர்த்தி தான் அந்த வழிபாடு பண்றோம். அதற்காக அகத்தியரை மனதார வேண்டிக்கங்க. எந்த ஒரு உயிருக்கும் இடர்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கங்க. கற்பூர ஆரத்தி.
இங்கே வச்சிருவேன்.
நம பார்வதி பதையே
ஹர ஹர மகாதேவா.
கற்பனை கடந்த ஜோதி கருணை உருவமாகி அற்புத கோலத்தின் மேலான் சிற்பரவியோவானும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்கூடல் நடந்த இன்ற பூங்கழல் போற்றி போற்றி.
அப்படியே உட்கார்ந்து இடத்துல
வாங்க.
சங்கநாதம் யார் வாங்க, சங்கநாதம்.
கரத்தனை ஆனை முகத்தனை இந்தில் இளம் பிறை போடும் எயிற்றனை ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தில் இளம் பிறை போடும் எயிற்றனை நந்தி மகள்தனை ஞானக் கொழுந்தினை நந்தி மகள்தனை. அடியார் பெருமக்கள் அனைவரும் நன்கு செவி கொடுத்து ஞான பணுவலை கேட்டு திரும்ப சொன்னால் மட்டுமே உலக நன்மைக்காக நம்ம கூட்டு பிரார்த்தனை நிறைவு பெறும். அடியேன் தயவு செய்து நீங்கள் அனைவரும் செவி வழியாக கேட்டு திருப்பி சொல்லுமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
மழை வரட்டும், நல்ல விஷயம் தானே.
நிறைவு பண்ணும்போது ராகத்தில் வருவாங்க. ஒரு லைன் ஃபஸ்ட்டு அதை எடுத்து கொடுப்பாங்க. அதே ராகத்தை பிடிச்சிட்டு அப்படியே மீண்டும் அவர் கூடவே நம்ம போயிடணும். சரிங்களா? புரியுதுங்களா? அதே ராகத்தை ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுப்பாரு ஒரு லைனு, அதை மறுபடியும் பாடுவார். அந்த ராகத்தை பிடிச்சிட்டு அவர் கூடவே நம்ம போயிடணும். ஓகேங்களா?
அம்மா, இதில்
ஒன்பது பெண்களும் விளக்கின் முன்னாக அந்த பூவை இட்டு பூஜை ஆரம்பம். மாலின்றன்னை மயக்கிடும் மஞ்ச புலனந்தின் வழியடைத்தமுதே ஊரின் எழுவரும் சோதி உள்ளவார் காண வந்தருள தேரழில் தெளிவே சிவபெருமானே தேரழில் தெளிவே.
குருவடி சரணம் அகத்திய திருவடி சரணம். குருவடி சரணம் அகத்திய திருவடி சரணம். குருவடி சரணம் அகத்திய திருவடி சரணம்.
அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் என் தொழும்பில் நாட்டத்தின் நேரியாய் சீராய் அடியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலோடு.
மாடக தாமரை ஆரணங்கே அணங்கே அணங்குதனின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்திலே நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உணர்ந்திருவாசில யாவரோடும் இணங்கேன் அறிவும் தன்னை வைத்த பேரழியே அழியா கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் ஒளியாக நின்ற ஒளி திருமேனியே.
எனக்கு அனுப்பு.
அங்கதான் படித்துறை. இல்ல இல்ல, அங்க படித்துறை. முன்னாடி கோயிலுக்கு முன்னாடி. ஐயா பார்த்து வாங்க. ஐயா முன்னாடி நம்ம வண்டி பார்த்து வாங்க.
வண்டி பார்த்து வாங்க, கார் பார்த்து.
தரமான இதை வச்சுட்டு நீ கையில் என்னடா கீழே விழுந்து.